Ramarajan ஓய்வு பெற்ற தனியார் பள்ளி ஆசிரியர். அவர் வேலை செய்யும் காலத்தில் அவருக்குத்தான் முதல் மரியாதை அவருடைய வீட்டில். காலப்போக்கில் மகன் வளர்ந்து சுயதொழில் செய்து சம்பாதித்ததும் ராமராஜனின் மரியாதை அவருடைய மகன் அருணுக்கு மெல்ல மெல்ல கிடைத்தது. ராமராஜனின் மனைவியும் தன் மகன் வளர்ந்து சுயதொழில் செய்து சம்பாதிப்பதை பூரிப்புடன் அனைவரிடமும் சொன்னாள். தன் மனைவி கூட தன்னை ஒதுக்குவதாக கவலைப்பட்டார். ஆனால் தன் மகன் சுயதொழில் செய்ய தன்னுடைய மொத்த பணத்தையும் ராமராஜன் தான் கொடுத்தார் என்று அவர் வீட்டில் அனைவரும் மறந்துவிட்டனர். அருண் மனைவி மட்டும்தான் மாமனார் ராமராஜனுக்கு மதிப்பு கொடுப்பாள். தனக்கு மரியாதை இல்லை என்ற எண்ணம் அவர் மனதில் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் அவர் தூங்குவதற்கு இரவு 12 மணி ஆகிவிடும். ஆனால் 6 மணிக்கெல்லாம் எழுந்து விடுவார். படுக்கையை அவரே எடுத்து வைத்து விடுவார். அவர் தேவையை அவராகவே செய்து கொள்ள ஆரம்பித்தார். ராமராஜன் அவர் பேரனுடன் விளையாடும் போது மட்டும் எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷமாக விளையாடுவார். பேரனுக்கு 7 வயதுதான் ஆகிறது. பேரன் தாத்தாவை மட்டும் அதிகம் தேடுவான் என்பதால் ராமராஜன் என் ராசா என் ராசா என்று பேரனை அழைப்பார். ஒரே குடும்பமாக வாழ்ந்தாலும் ராமராஜன் தனியாக வாழ்வது போல் உணர்ந்தார். அவர் மனைவியிடம் குடிக்க தண்ணீர் கேட்டால் கூட, நீங்க என்ன வேலைக்கா போறீங்க, போய் நீங்களே அள்ளி குடிச்சிட்டு வாங்க என டிவியை பார்த்து கொண்டே சொல்வாள். அதற்குள் அவர் பேரன் டம்ளரில் தண்ணீரை சிந்தியபடியே கொண்டு வந்து கொடுப்பான். அவர் தண்ணீரை குடிக்கும்போது கண்ணீரும் வந்துவிடும். யாரும் பார்க்காதவாறு அதை துடைத்து கொள்வார். மகன் அருண் செய்யும் தொழிலில் நல்ல வருமானம் வருவதால் அருண் புது வீடு கட்டலாம் என அவன் அம்மாவிடமும் மனைவியிடமும் ஆலோசனை கேட்டான். இருவருமே புது வீடு என்றதும் இந்த மாடலில் கட்டணும், இந்த கலரில் பெயிண்ட் அடிக்கணும் என சந்தோஷமாக ஆர்வத்துடனும் சொன்னார்கள். அப்போது ராமராஜன் வெளியில் வாக்கிங் போய்விட்டு வீட்டிற்குள் வந்தார். புது வீட்டை பற்றிய பேச்சை கேட்டு கொஞ்சம் கலக்கமடைந்தார். நேராகச் சென்று தன் மகனிடம், இப்போ எதுக்கு புது வீடு, இருக்கிற வீடு பத்தாதா என கொஞ்சம் கோபமாக கேட்டார். அப்பா, இப்போ எல்லாரும் சூப்பராக வீடு கட்டி வாழ்கிறாங்க, நாம் இன்னும் இந்த பழைய வீட்டிலேயே இருக்கோம், சும்மா இருங்கப்பா, நான் இல்லை கட்ட போகிறேன், உங்களுக்கு என்ன என்று கேட்டதும் ராமராஜன் அமைதியாகிவிட்டார். ஆமாடா, அந்த மனுஷன் பழைய பஞ்சாங்கம் என தன் மகனுக்கு ஆதரவாக பேசினாள் ராமராஜனின் மனைவி. எதுவும் பட்டால்தான் தெரியும் என்று தன்னுடைய அறைக்கு சென்று விட்டார் ராமராஜன். தன் மகனும் மனைவியும் அப்படி பேசியதை நினைத்து இரவு முழுவதும் வருத்தப்பட்டார். பிறகு நமக்கு இந்த வீட்டில் என்ன மரியாதை இருக்கு, என்று மனதை சமாதானப்படுத்தி கொண்டார். கையில் இருந்த பணம் நகைகளை வைத்து செங்கல், ஜல்லி, மணல், சிமெண்ட் போன்ற கட்டுமான பொருட்களை வாங்க ஆரம்பித்தான் அருண். கொஞ்ச நாளிலேயே அருண் செய்த சுயதொழில் வியாபாரம் பாதியாக குறைந்து நஷ்டம் ஏற்பட்டது. அருண் கொஞ்சம் இடிந்து போனான். வீட்டில் அனைவரும் இரவு சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அருணின் மனைவிக்கு வயிறு வலி அதிகமானது. சாதாரண வலிதான் என நினைத்து மாத்திரையை மட்டும் போட்டுக்கொண்டு தூங்கிவிட்டாள். காலையில் அவளுக்கு வலி இன்னும் அதிகமானது. வலியால் துடித்தவளை அருண் ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் சென்றான். அவளை பரிசோதித்த மருத்துவர்கள் வயிற்றில் கட்டி உள்ளது, அதை ஆபரேஷன் செய்து எடுக்க வேண்டும், செலவு 3 லட்சம் வரை ஆகும் என சொன்னதும் அருணுக்கு தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. பணத்திற்கு என்ன செய்ய போகிறேன்? கையில் இருந்த பணத்திற்கு கட்டுமான பொருட்களை வாங்கிவிட்டேன், வியாபாரமும் நஷ்டமாகிறது என்று புலம்பியபடியே மனைவியை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். வீட்டிற்கு வந்ததும் நடந்ததை அருண் அவன் அம்மாவிடம் மட்டும் சொன்னான். அவனுடைய மகனுக்கு இன்னும் 2 நாட்களில் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பணம் வேணும் என்று அவன் அம்மாவிடம் புலம்பினான். அவனுக்கு தெரிந்த எல்லா இடங்களிலும் கேட்டு பார்த்தான். ஒருவரும் பண உதவி செய்யவில்லை. அம்மாவும் மகனும் 2 நாளாக சோர்வாக இருப்பதை கவனித்தார் ராமராஜன். அவர்களாக சொல்லட்டும், நாம் கேட்டால் மரியாதை கிடைக்காது என்று அவர் வேலையை மட்டும் பார்த்தார். பணத்திற்கு எதுவும் செய்ய முடியவில்லை என தெரிந்ததும் ராமராஜனின் மகனும் மனைவியும் முதல் முறையாக வெகு நாட்களுக்கு பிறகு ராமராஜனை மரியாதை கொடுத்து பேச ஆரம்பித்தனர். முதலில் அருண் ஆரம்பித்தான். அப்பா, இருந்த பணத்தை வீடு கட்ட செலவு பண்ணிட்டேன், வியாபாரமும் நஷ்டம். உங்கள் மருமகளுக்கு ஆப்ரேஷன் பண்ண 3 லட்சம் வேணும், உங்கள் பேரனுக்கும் ஃபீஸ் கட்டணும், என்ன செய்யறதுன்னு தெரியலப்பா. உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பணம் ஏதாவது வாங்கித்தர முடியுமாப்பா என வருத்தமாக கேட்டான். ஆனால் அவர் எதுவும் சொல்லாமல் எழுந்து சென்று விட்டார். கொஞ்ச நேரத்தில் தன் அறையில் இருந்து வெளியே வந்தவர் தன் மருமகளை அழைத்தார். என்ன மாமா என்று வயிறு வலியை தாங்கிக் கொண்டு வந்து கேட்டாள். இந்தாமா, இதில் 5 லட்சம் இருக்கு. உனக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் என் பேரனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கும், மிச்சத்தை நீ செலவுக்கு வச்சுக்க என்று சொல்லி பணத்தை மருமகளிடம் கொடுத்தார். உடனே அவர் மகன் அருண் ஓடி வந்து, இந்த பணம் உங்களுக்கு ஏதுப்பா என கேட்டதும் தன் மகனை பார்த்து, நீ நடக்கிற வாழ்க்கை பாதையில் நான் ஏற்கனவே நடந்து வந்தவன்பா, அதனால தான் உன்கிட்ட மொத்த பணத்தையும் கொடுக்காம கொஞ்சம் எடுத்து வச்சேன். ஆசை வர்றப்போ அறிவு வேலை செய்யாதுப்பா. நான் சொன்னா நீ கேட்க மாட்ட. என் கூட இத்தனை வருஷம் வாழ்ந்த உங்கள் அம்மாவே என்ன மதிக்கிறதில்ல. நான் உன்னை என்ன சொல்ல முடியும்? போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. நம்ம வீட்டுக்கு வாழ வந்த புள்ள வயிறு வலியோட கண் கலங்கி நிற்கிது, சீக்கிரம் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போ என சொல்லிவிட்டு கால் டாக்ஸியை அழைத்து வந்தார் ராமராஜன். 2 நாட்களில் ஆப்ரேஷன் முடிந்தது. எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிட்டது.
வெகு நாட்களுக்கு பிறகு ராமராஜனின் மனைவி காப்பியை போட்டுக்கொண்டு வந்து தன் கணவனிடம் கொடுத்தாள். அதை அவர் வாங்காமல் தன் மனைவியை பார்த்து, சொந்த வீட்டிலேயே காசு கொடுத்தாதான் மரியாதை கிடைக்குது என சத்தமாக சிரித்தார். அவர் மனைவிக்கும் மகனுக்கும் முகம் சுருங்கிவிட்டது. வயது முதிர்வும் சம்பாத்தியமும் இல்லாத காரணத்தால் வீட்டில் உள்ள பெரியவர்களை மரியாதையின்றி ஒதுக்காதீர்கள். அவர்களுடைய உழைப்பில்தான் நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்று மறந்துவிட வேண்டாம். இந்த கதை உங்கள் மனதிற்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.